Sairam. ஷீரடி சாய்பாபா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்றும் துணையாக இருப்பார். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் பஞ்சு போல் பறந்து போகும். சாய்பாபா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நன்மைகளை அள்ளித் தருவார். நல்லதே நடக்கும். சாய்ராம். ஒரு நீர், அதாவது தண்ணீரை ஒரு டம்ளரில் வைத்துவிட்டு நாம் என்ன அதிகமாக நினைக்கின்றோமோ நம்முடைய எண்ணங்கள் அந்த தண்ணீரில் பட்டு அந்த தண்ணீரும் சக்தியாக மாறிவிடுகின்றது. அதனால தான் ஆலயத்தில் தீர்த்தம் தருவார்கள். சில ஆலயங்களில் தீர்த்தம் தருவார்கள். கருவறைக்குள் சாதாரண தண்ணீராக இருந்த நீர் அந்த மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க, அதாவது கருவறையில் மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க அந்த சாதாரண தண்ணீருக்கு சக்தி ஏறி தீர்த்தமாக வெளியில் வருகின்றது. அந்த தீர்த்த தண்ணீரை நாம் அருந்தும் பொழுது நம்முடைய தோஷங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் வெளியேறி விடுகின்றது. அந்த தீர்த்த தண்ணீரை நம் முகத்தில் பட்டுன்னு அடிக்கும் பொழுது நம் உடலில் இருக்கும் நெகட்டிவான எண்ணங்கள் அனைத்தும் வெளியேறி விடுகின்றது. நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு சக்தி நம் உடலுக்குள் வருகின்றது போல் ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் தினமும் சொல்லும் வார்த்தைக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது என்று சொல்லவே தேவையில்லைங்க. அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, பட்ட காலிய படம் கெட்ட குடிய கெடும்னு. ஏன் தெரியுமா? காலில் ஒரு அடிபட்டு விட்டால், இந்த காலில் என்ன அடிபட்டது, நாட்களுக்கு முன்பு இந்த கால் எனக்கு அடிபட்டது, இப்போ பரவாயில்ல நல்லா ஆயிடுச்சு, இனிமேல் படாமல் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், இப்படி சொல்ல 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 திரும்ப திரும்ப அந்த காலில் வந்து நம்மளுக்கு அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும். பட்டுது பட்டுதுன்னு சொல்ல சொல்ல திரும்பி பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க பட்ட காலிய படம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வார்த்தைகள் நாம் அதிகமாக உபயோகப்படுத்துகின்றோமோ அந்த வார்த்தை சக்தி பெற்று நம்மை ஆட்டுவிக்கின்றது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நான் கடன் வாங்கணும்னு இருந்தேன், ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், அவங்க வந்து நான் கடன் கேட்க போகிறேன், கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல, கொடுத்தா நல்லா இருக்கும், இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கொடுப்பாங்களா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமலே போவாங்க. நாம் அந்த நபரை சந்திப்பதற்குள் நம்முடைய எண்ணம் அவர் மனதில் பதிந்துவிடும். நம்மை பார்த்தவுடன் இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறது, நல்லதையே சொல்லணும், நல்லதையே நினைக்கணும். எந்த அளவுக்கு நம்ம நல்லதை நினச்சிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். இப்போ பிள்ளைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்க இவங்க நல்லா படிப்பாங்க, எதிர்காலத்தில் நல்லா பெரிய லெவலில் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். எங்கெங்க எத்தனை தடவை படித்தாலும் மண்டையில் ஏறலை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அந்த குழந்தைங்க மண்டையில் ஏறவே ஏறாது. என் பிள்ளை ரொம்ப புத்திசாலி, ஒரு வாட்டி படித்தா போதும் அப்படியே மண்டையில் பதிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல அந்த தாட் வந்து உங்கள் குழந்தைங்க மனசில் நல்லா பதிஞ்சிடும். அதனால அந்த குழந்தைங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. பாசிட்டிவான வார்த்தைகள் தான் சொல்லணும். எங்கள் வீட்டில் என் பேச்சை கேட்கறதே இல்லைங்க, என்னை ஒரு நாய் கூட மதிக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா நிச்சயமா ஒரு நாய் கூட மதிக்காது. என் பேச்சை எல்லாரும் கேட்பாங்க, நான் சொன்னா கேட்பாங்க, என் மேலே அவ்வளோ மதிப்பு, அவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கு சக்தி அதிகமாக உருவாகி உருவாகி நம்முடைய பேச்சை அதிகமாக கேட்க ஆரம்பிப்பார்கள். அதை தான் எண்ணங்கள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஒரு மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த சாதாரண தண்ணீர் சக்தி பெறுவது போல் நல்ல வார்த்தைகள் நாம் உச்சரிக்க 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 நம்முடைய மனம் சக்தி பெறுகிறது, உடலும் சக்தி பெறுகிறது. நல்லது அனைத்தும் நம்மை தேடி வருகின்றது. ஆகவே நல்லதே பேசுங்க, நல்ல பாசிட்டிவாக பேசுங்க. அந்த பாசிட்டிவான வார்த்தையே உங்கள் வாழ்க்கையை நல்ல பாலிஷ்டாக மாற்றிவிடும். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜே ஜே சாய்.